ஏங்க, உங்ககிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்றீங்களா?
ஆ கேளு.
மொத கேள்வி, இப்ப நிறைய பொண்ணுங்க ஒரு ரூம்ல இருக்காங்க, அதுல நானும் இருக்கேன். இப்ப நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க?
ஒன்னதான்.
அப்ப கேள்வி அது இல்ல, நிறைய பொண்ணுங்க இருக்க ரூம்ல உங்களுக்கு என்ன வேலை?
ஏய், நீ கேட்ட நான் பதில் சொன்னேன்.
சரி, ரெண்டாவது கேள்வி, ஒரு பொண்ணு வந்து உன் வீட்டு கதவை தட்டுது, நீ துறப்பியா மாட்டியா?
ஆ. சே, நான் ஏன் திறக்க போகிறேன்?
அந்த கதவை தட்டின பொண்ணே நாதான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
எனக்காக ஒரு கதவை கூட திறக்க மாட்டீல்ல? சரி, மூணாவது கேள்வி, உனக்கு பிடிச்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல நான் இருக்கேன், நீ யாரை தேர்ந்தெடுப்ப?
ஒன்றுதான்.
அப்போ உனக்கு பிடிச்ச இடத்துல நான் இல்ல?